E cart, powering India, powering you. E cart. Flipkart என்ற நிறுவனத்தில் ஆன்லைன், அதில் நாம் ஆர்டர் செய்தால் இந்தியா முழுவதுமே இருக்கிறது. குறிப்பாக சென்னையிலும் இருக்கிறது. அப்படி அந்த ஃப்ளிப்கார்ட்டில் நாம் ஏதாவது ஆர்டர் செய்தால் இந்த இ கார்ட் மூலம் அவர்கள் டெலிவரி செய்வார்கள். அந்த ஒரு டெலிவரி பர்சன் அவரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அதைத்தான் அவர் சொன்னார். நிறையா டெலிவரிக்கான ஐட்டங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறார். வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வராது, லோக்கல் தான் மோஸ்ட்லி என்று அவர் சொன்னார். அதற்காகத்தான் இந்த வீடியோ.